Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் கரண். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நாட்டுக்கோழிகளுக்கு வரக்கூடிய அந்த அம்மை நோய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அம்மை நோய் பிரச்சனையை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எதனால் நாட்டுக்கோழிகளுக்கு வந்து அம்மை நோய் வந்து உங்களுக்கு தாக்குது, அதே மாதிரி அம்மை நோய் வந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், எப்படி நம்ம க்யூர் பண்ணலாம், போத் இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணி நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணி நம்ம க்யூர் பண்ணலாம், அதே மாதிரி நாட்டு மருந்து யூஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணி அம்மையை வந்து நம்ம வந்து க்யூர் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம நாட்டுக்கோழிகளுக்கு வந்து அம்மை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், அம்மையை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட்டு எதனால் நாட்டுக்கோழிகளுக்கு வந்து அம்மை வருது அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து சொன்னேன் அப்படின்னா, அதுக்கப்புறம் நம்ம என்ன மெடிசன் பண்ணி அதை நம்ம க்யூர் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு அப்புறமேட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நான் வந்து எதனால் வந்து நமக்கு வந்து நாட்டுக்கோழிகளுக்கு அம்மை வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அம்மை வரத்துக்கு மோஸ்ட் ஆஃப் the reason என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நாட்டுக்கோழிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் ஹீட் ஆயிடுச்சு, அதோட பாடி டெம்பரேச்சர் வந்து ஓவர் ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அம்மை வந்துடும். இது வந்து ஒரு ரீசனு. எதனால் வந்து நம்ம கோழிகளோட பாடி வந்து ஓவர் ஹீட் ஆகுது அப்படின்னா, நீங்கள் கோழி வளர்த்தக்கூடிய வந்து இடங்கள், அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஐம்பது கோழி அறுபது கோழி நீங்கள் வந்து வளர்த்திட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கோழி அந்த வளர்த்துற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மரம் இல்லை மூணு மரமாச்சும் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும். நீங்கள் மரமே இல்லாத இடத்துல நம்ம வந்து கோழிகள் நம்ம வந்து வளர்த்தணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கோழிகள் வந்து ஓவர் ஹீட் ஆயிரும். அதனால் வந்து உங்களுக்கு அம்மா வரக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரீசன். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கோழி வளர்த்தக்கூடிய இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹைஜீனிக்காக இல்லாமல் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு வந்து அம்மா வரும். அதாவது கோழியோட எச்சங்கள்லாம் நம்ம க்ளீன் பண்ணாமல் கொஞ்சம் ஹைஜீனிக்காக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணினாலும் நம்ம வளர்த்தக்கூடிய கோழிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அம்மா வந்து வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாவது ரீசனு. அதே மாதிரி இந்த அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கோழிகளுக்கும் வரும், எல்லா வயசில் இருக்க கோழிக்கும் வரும். ஆனால் மேக்ஸிமம் இந்த ஒரு மாதத்துலேருந்து இந்த அஞ்சு மாதத்துக்குள்ளே இருக்க கோழிகளுக்கு வந்து வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து காப்பாற்றுறது கஷ்டம். நாலு மாதம் அஞ்சு மாதம் இருக்கிற கோழிகளுக்கும் நம்ம காப்பாற்றி கொண்டு வந்துடலாம். இந்த ஒரு மாதத்துலேருந்து இந்த மூணு மாதம் இருக்கிற குஞ்சுகள் நம்ம வந்து அம்மா வந்துருச்சுன்னா காப்பாற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அஞ்சு மாதத்துக்கு மேலே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்தாலும் நம்ம ட்ரீட்மெண்ட்டே பண்ணலினாலும் அதே ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு க்யூர் ஆயிரும். ஏன்னா உங்களுக்கு அஞ்சு மாதத்துக்கு மேலே இருக்க அந்த கோழியோட அந்த இம்யூன் பவர் வந்து அந்த ஓரளவுக்கு தாங்கி வளரக்கூடிய சக்தி வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அஞ்சு மாதத்துக்கு கம்மியாக இருந்தால் தான் நம்ம வந்து கொஞ்சம் ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி இருக்கும் அதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கோழிகளுக்கு அம்மை வந்துடுச்சு அப்படின்னா நம்ம எந்த மாதிரி மெடிசன் யூஸ் பண்ணி அதை நம்ம வந்து காப்பாற்றலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஃபஸ்ட் நாட்டு மருந்து யூஸ் பண்ணி நம்ம எப்படி நம்ம கோழிகளை காப்பாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அம்மா வந்த கோழிகளுக்கு நீங்கள் வந்து வேப்ப எண்ணெயும் மஞ்சத்தூளும் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ரெண்டையும் எடுத்து நீங்கள் வேப்பெண்ணெய் ஊற்றி அதை அந்த வேப்பெண்ணெயில் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலக்கி அந்த அம்மா வந்த கோழிகளுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து அம்மை இருக்கோ நீங்கள் அந்த இடத்துலலாம் வந்து வச்சு விட்டீங்க அப்படின்னா அந்த அம்மை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் உங்களுக்கு வந்து காஞ்சி விழுந்துடும். இது ஒரு ஸ்டெப்பு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மா அந்த கோழிகளுக்கு வந்து மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியாக இருக்காது, நாக்குக்குள்ளேயும் அந்த குடலுக்குள்ளேயும் எல்லா பக்கமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புண்ணாக தான் இருக்கும். மேலே எப்படி உங்களுக்கு புண்ணு இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த பாடிக்குள்ளே நாக்குக்குள்ளேயும் எல்லா பக்கமும் உங்களுக்கு வந்து புண்ணு வந்திருக்கும். அந்த நாக்குக்குள்ளே இருக்க புண்ணாக நம்ம எப்படி சரி பண்ணலாம்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மிளகா தக்காளி கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நீங்கள் வந்து அம்மிலேயோ அதிலையோ போட்டு அரைச்சி அதுலேருந்து அந்த சாறை மட்டும் நீங்கள் நல்லா புழிஞ்சு ஒரு டம்ளர்லேயோ இல்லை ஒரு சிரிஞ்சிலையோ எடுத்து அதை நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த புண்ணுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆறி போயிடும். அப்புறம் நீங்கள் வந்து சின்ன வெங்காயங்கள் வந்து நிறையா வந்து கட் பண்ணி போடலாம். அம்மா வந்த கோழிகளுக்கு நீங்கள் வந்து சின்ன வெங்காயங்கள் நிறையா கட் பண்ணி போட்டாலும் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் வந்து கண்ட்ரோல் ஆகும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாட்டு மருந்து யூஸ் பண்ணி அம்மையை நம்ம வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி ஓரளவுக்கு சரி பண்ணக்கூடிய விஷயங்கள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சத்தூள், அப்புறம் வேப்பெண்ணெய், அப்புறம் உங்களுக்கு சின்ன வெங்காயம், மிளகா தக்காளி இலை, இதெல்லாம் உங்களுக்கு இருந்தாலே போதும். இப்போ இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து அம்மா வந்த கோழிகளை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி நம்ம வந்து அதை சரி பண்ணுறதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இங்கிலீஷ் மெடிசன் வந்து நான் யூஸ் பண்ணது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரோஸ் வாட்டர்னு சொல்லுவாங்க, டாபர் ரோஸ் வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கடையில் போய் கேட்டாலே தெரியும். அந்த ஒரு பாட்டில் வந்து ஒரு இருபத்தெட்டு ரூபா ரேட்டு. நீங்கள் ரோஸ் வாட்டர்னு கேட்டாலே வந்து கொடுப்பாங்க. ஆனால் டாபர் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டாபர் ரோஸ் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த அம்மா அந்த கோழிகளை வந்து எடுத்து எங்கெங்கெல்லாம் அம்மா இருக்கோ அந்த டாபர் ரோஸ் வாட்டர் எடுத்து அங்கே வந்து அப்ளை பண்ணுங்கள். அம்மா இருக்க இடத்துல எல்லா இடத்துலையும் வந்து அந்த டாபர் ரோஸ் வாட்டர் ரோஸ் வாட்டரை வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அந்த டாபர் ரோஸ் வாட்டரை நீங்கள் வந்து குடிக்கிறதுக்கும் அந்த அம்மா அந்த கோழி குஞ்சுகளுக்கும் வந்து தரலாம். ஒரு நாலு சொட்டு இல்லைனா ஒரு அஞ்சு சொட்டு நீங்கள் வந்து வாய்க்குள்ளேயே ஊற்றி விடலாம். ஊற்றி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த உள்ளே இருக்க புண்ணுமே அதை வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து ஆற்றிரும். அதே மாதிரி இப்போ அந்த அம்மையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா stage one, stage two, stage three அந்த மாதிரி மூணு ஸ்டேஜ் இருக்குது. இந்த ஸ்டேஜ் ஒன், ஸ்டேஜ் டூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம வந்து ஈஸியாக குணப்படுத்திடலாம். இந்த டாபர் ரோஸ் வாட்டர் போட்டாலும் சரி, நம்ம இல்லை நம்ம வேப்பெண்ணெய் இந்த மஞ்சத்தூள் அதெல்லாம் போட்டாலும் ஓரளவுக்கு குணப்படுத்திடலாம். ஏன்னா ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூவில் அது வந்து தீனி எடுக்கும். கோழிகளுக்கு எந்த ஒரு நோயாக இருந்தாலும் அது தீனி எடுக்கிற வரையும் நம்ம வந்து காப்பாற்றிடலாம். அது எப்போ தீனி எடுக்காமல் போதோ அப்போ தான் நமக்கு வந்து ரொம்ப சிரமம். இந்த ஸ்டேஜ் த்ரீலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணெல்லாம் ரொம்ப ரெண்டு கண்ணையும் மூடிடும். ரெண்டு கண்ணையும் மூடிட்டு வந்து உங்களுக்கு தீனியே எடுக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த டாபர் ரோஸ் வாட்டர் எடுத்து எல்லா பக்கமும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு வாயில் கொஞ்சம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து வைமரால் வந்து யூஸ் பண்ணணும். அது வந்து மல்டிவிட்டமின் டானிக்கு. அந்த வைமரால் நீங்கள் வந்து எடுத்து தண்ணியிலையோ இல்லை வந்து நீங்கள் ஏதோ ஒரு இட்லியில் இல்லை ஏதோ ஒரு சாதத்தில் அந்த மாதிரி நீங்கள் வந்து பிசைஞ்சு நீங்கள் வந்து அந்த கோழிகளுக்கு வந்து கொடுக்கணும். அந்த வைமரால் வந்து உள்ளே போகும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது விட்டமின்ஸ் சத்து இல்லாமல் இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் க்யூர் ஆகிக்கும். அதே சமயம் அந்த நீங்கள் அந்த டாபர் ரோஸ் வாட்டரும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது ரெண்டும் உங்களுக்கு வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு கோழி வந்து ரெக்கவர் ஆயிரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா English medicine Dabur rose water plus வந்து வைமரால். இது ரெண்டையும் நீங்கள் வந்து கொடுத்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து கோழிகள் வந்து அம்மை இருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு எயிட் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து க்யூர் ஆயிரும். ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப முடியாமல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ஓரளவுக்கு ஒரு தேர்ட் ஸ்டேஜ் ஸ்டார்டிங்கில் இருக்குன்னா கூட இதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் கோழிகளை வந்து அம்மையிலேருந்து காப்பாற்றிடலாம். ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சந்தேகம் தான், இதில் கொடுத்தோம்னா காப்பாற்றுறது. ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரிசல்ட் தரும். நான் யூஸ் பண்ணி பார்த்து தான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு வந்து அம்மை வந்து வராமல் இருக்கணும், நம்ம வளர்த்தக்கூடிய கோழிகளுக்கு வந்து அம்மை வந்து வராமல் இருக்கணும் அப்போனா நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு அம்மையே வரக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து அந்த தடுப்பு இன்ஜெக்ஷன் போடுறத தவிர்த்து நமக்கு வர வழி இல்லை. ஃபவுல் ஃபாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இன்ஜெக்ஷன் நம்ம வந்து போட்டால் தான் நம்ம கோழிகளுக்கு வந்து அம்மை வந்து வராது. இது வந்து எந்த வயசில் நம்ம வந்து போடலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மாதத்துக்கு மேலே, அதாவது அறுபது நாள் முடிஞ்சிச்சு அப்படின்னா அறுபத்தோரு நாள்லேருந்து நீங்கள் வந்து இந்த ஃபவுல் ஃபாக்ஸ் அப்படிங்கிற இன்ஜெக்ஷனை வந்து உங்கள் கோழிகளுக்கு வந்து போடலாம். ரெண்டு மாதத்துலேருந்து அஞ்சு மாதம் வரையுமே நம்ம இந்த ஃபவுல் ஃபாக்ஸ் இன்ஜெக்ஷன் வந்து போடலாம். அதாவது இப்போ ஒரு டைம் நீங்கள் போட்டீங்க, ரெண்டு மாதத்துல ஒரு டைம் போட்டீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து மூணு மாதம் கழிச்சு மறுபடியும் ஒரு டைம் வந்து போடணும். ரெண்டு மாதத்துல இருக்கும்போது நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ டோசேஜ் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் டூ அந்த ஃபவுல் ஃபாக்ஸ் மெடி அந்த லிக்விடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் டூ எம்எல் எடுத்து நீங்கள் வந்து அந்த ரெண்டு மாதம் இருக்க கோழி குஞ்சுகளுக்கு நீங்கள் அந்த ரெக்கப்பட்டையில் வந்து போட்டுடலாம். மாதம் இருக்குது, நாலு மாதம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எடுத்து அந்த கோழி குஞ்சுகளுக்கு நீங்கள் வந்து போட்டு விடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டு விடும்போது உங்களுக்கு வந்து அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வரவே வராது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மா வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் தடுப்பூசி போடுவாங்க. அம்மா வந்துருச்சு அதனால் நான் தடுப்பூசி போடுறேன் அப்படின்னா அம்மா வந்து சரியாக போகாது. எப்பயுமே தடுப்பூசி அப்படிங்கிறது அந்த நோய் வராதுக்கு முன்னாடி போட்டால் தான் அது வந்து கேட்கும். அம்மா வந்ததுக்கப்புறம் நீங்கள் போய் அதுக்கான ஃபவுல் ஃபாக்ஸ் இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு வந்து போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேட்காது. அம்மா வரதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து போட்டுறணும். இந்த மாதிரி அம்மா வந்துருச்சு அப்படின்னா நான் சொன்ன இந்த நாட்டு மருத்துவம் சரி இல்லை இங்கிலீஷ் மெடிசன் சரி நான் சொன்னது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வரையும் உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். இன்னொரு நண்பர்கள் நிறைய பேர் கேட்பாங்க, இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே அம்மா வந்துடுது ப்ரோ, ஒரு மாதம் கொஞ்சம் ஒன்றரை மாதம் கொஞ்சம்லேயே அம்மா வந்துடுது, அப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. இந்த மாதிரி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு அம்மா வந்துருச்சு அப்படின்னா நான் சொன்ன அந்த இங்கிலீஷ் மெடிசன் இல்லை வந்து நாட்டு மருந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வளர்த்தும் போது ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கொஞ்சம்லேயே வந்து அம்மா வந்திருக்கு. நான் அப்போல்லாம் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஓரளவுக்கு நான் வந்து கண்ட்ரோல் பண்ணி வைப்பேன். அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா நான் வந்து இன்ஜெக்ஷன் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அம்மா வந்து தானாக குறைஞ்சிரும். அப்புறம் ஒரு மூணு மாதத்துக்கு உங்களுக்கு வந்து அம்மா பிரச்சனையே வந்து வராது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து உங்கள் கோழிகளுக்கு அம்மையாக வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபவுல் ஃபாக்ஸ் இன்ஜெக்ஷன் வந்து போட்டால் தான் நம்ம கோழிகளுக்கு வந்து அம்மை வந்து வராது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து அந்த இன்ஜெக்ஷன் வந்து ரெண்டு மாதத்துக்கு மேலே போட்டுக்கோங்க. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அம்மை வந்து அப்படின்னா நான் சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஓரளவுக்கு நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்து ஓரளவுக்கு இழப்பு இல்லாமல் நம்ம வந்து கொண்டு வரலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து நாட்டுக்கோழிகளுக்கு வரக்கூடிய அம்மையை பற்றி வந்து நம்ம பார்த்தோம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் வந்து சொன்னேன். நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், நம்ம எப்படி வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொன்னேன். இதில் ஏதோ தப்பாக சொல்லியிருந்தாலோ இல்லை வந்து தெரியாமல் சொல்லியிருந்தாலோ அதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. இல்லை உங்களுக்கு வந்து இதை பற்றி நிறையா தெரியும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்து வந்து நான் கற்றுக்கிறேன். நம்ம எல்லோரும் சேர்ந்து உயர்வோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு Karan Koli valarppu channel பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறேன். Until bye from Karan.